போட்டிருக்கு. அப்போ அதால் நாங்கள் பிரச்சனை இல்லை. நாங்கள் இப்போ வீட்டுக்கு பாருங்கள் இவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். கதை ஜன்னல்களை பாருங்கள், கிடச்சி.
பள்ளிக்கூடம் இருக்குது பக்கத்தில்.
ஆமாம் ஆமாம்.
இதில் இருந்து ஒரு அஞ்சூறு அடி போனால் பள்ளிக்கூடம். இனி இந்த இது வந்து காவர் ஓட துவங்கிச்சுன்னு சொன்னால் இங்கே பெருங்காணி கூடி ஒன்றரை கோடிக்கு வேண்ட அளவுக்கு.
காணியின் அளவு வந்து மூன்றரை முக்கால் பரப்பு, அதாவது கால் ஏக்கருக்கு கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஒரு சில மாதங்கள் ஒரு சில வருடங்களில் வந்து இந்த காணியின் பெறுமதி என்பது டபுள் மடங்காததுக்கான வாய்ப்பும் இருக்குது. எனவே ரைட்டு, வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளமூடாக வந்து நாங்கள் மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் உதவி திட்டம்ன்றதை தாண்டி இன்றைக்கு ஒரு மற்றும் ஒரு முக்கியமான விஷயத்தில் தான் நினைஞ்சிருக்கிறோம். அதாவது நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய சேனல் மூலமாக வந்து எங்களோட ஈழத்தில் இருக்கக்கூடிய காணிகளை வந்து விற்கிறதுக்கும் அதே நேரம் வாங்குறதுக்குமான வழிவகைகளையும் வந்து எங்களோட யூடியூப் சேனல் மூலமாக வந்து முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் வந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருக்கிற கே கே என்ற பகுதிக்கு தான் வந்திருக்கிறோம். உண்மையாகவே ஒரு பெரிய வீடு, புதிய வீடு, ஒரு வெளிநாட்டுக்காரர்கள் வந்து இந்த காணியை வந்து வாங்கக்கூடிய அளவில் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு வீடு, வித்தியாசமான ஒரு காணி. அதை பார்த்தா பார்த்த உடனே உங்களுக்கு பிடிக்கும். என்னென்னு சொன்னால் நான் இப்போ தான் வந்து பார்த்தேன். நான் பார்த்த உடனே எனக்கும் அந்த வீடு சம்மந்தமான ஃபுல்லாக எல்லாமே எல்லா விஷயங்களுமே வந்து திருப்தியாக இருக்குது. எல்லா வசதிகளும் வந்து நிறைவாக இருக்கிற ஒரு காணிக்கு தான் இப்போ வந்திருக்கிறோம். அதை விட இந்த இடத்தை பற்றி உங்களுக்கு நான் ஒரு சின்ன ஒரு விளக்கத்தையும் தரலாம்னு சொல்லி நினைக்கிறேன். உண்மையாக வந்து கே கே சந்தியிலேருந்து ஒரு இருநூறு மீட்டர் தொலைவில் தான் இந்த காணி இருக்குது. இருநூறு மீட்டரை விட குறைவான தொலைவில் உண்மையாகவே கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதியாக வந்து இருக்குது. காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு நேர முன்பகுதி வந்து இப்போ ஹார்பர் வந்து இயங்க தொடங்கிட்டு இப்போ இந்த போக்குவரத்து நடவடிக்கைகள், அதாவது கப்பல் போக்குவரத்து நடவடிக்கைகளும் ஆரம்பமாயிட்டு இப்போ இந்த காணிக்கு நேர முன்காணி, இப்போ இந்த எதிரே இருக்கிற இந்த காணியில தான் இந்த கப்பல் மூலமாக வரக்கூடிய அந்த பொருட்களை வந்து இறக்குமதி செய்து இங்கேருந்து முழு டிரான்ஸ்போர்ட்டேஷனும் நடக்க போகிற ஒரு மிக முக்கியமான ஒரு இடமா வந்து இப்போ இந்த இடம், அதாவது இந்த முன்காணி வந்து வலையப்படுத்தப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் வந்து இன்னும் ஒரு கொஞ்ச காலத்தில் இந்த காணியினுடைய பெறுமதி டபுள் மடங்காகிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கு. எனவே ஒரு உங்களுக்கு கட்டாயம், அதாவது இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், குறிப்பாக இங்கே இருக்கிறார்கள் இந்த பிஸ்னஸ் ரீதியாக நீங்கள் யோசிக்கிறார்களா இருந்தாலும் சரி, அல்லது வந்து வெளிநாடுகளில் இருந்து நீங்கள் அதை முதலீடுகளை மேற்கொண்டு அதன் மூலமாக வந்து இந்த காணியை வாங்குறதுக்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றதான் இந்த இட இந்த இடத்தின் விசேஷமான விஷயம். அதை விட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இருநூறு மீட்டர் தொலைவுக்குள்ளேயே தான் பள்ளிக்கூடம் இருக்குது, அதே மாதிரி பிரதேச சபை இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூறு மீட்டரை விட குறைவான பகுதியில் முன்னுக்கு பீச்சும் இருக்குது, கேகேஎஸ் பீச்சும் இருக்குது. அப்போ நீங்கள் பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களையும் இங்கே கழிக்கக்கூடிய வகையில் வந்து அனைத்து வகையமாக அனைத்து வகை அனைத்து விதமான வசதிகளையோடையும் வந்து இந்த வீடு வந்து அமைய பெற்றிருக்கு. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இப்போ இந்த உள் ரோட்டுகள், உள் சந்திகள் எந்த விதமான எதுவும் தடைகளும் இல்லை. நீங்கள் காருகளில் எந்த வாகனத்துலையும் வந்து நேரடியாக வந்து உள்ளுக்கே போகக்கூடிய அளவு கார்பெட் ரோட் பார்க்கலாம். அப்படி அந்த ரோட்டை காட்டுங்கண்ணா இருக்கு. அப்படி சரியா? கே கே சந்தி இதில் இதில் இருந்து இருநூறு மீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த ரோட் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரிமலை ரோட். இப்போ நாங்கள் இந்த கீரிமலை ரோட், கீரிமலை போகிற ரோடு இந்த இதெல்லாம் இருக்குது. அதில் கே கே சந்தியிலேருந்து நீங்கள் திரும்பினோடனே இருநூறு மீட்டர் தொலைவில் வந்து வீடு இருக்குது. சரி, நாங்கள் இப்போ உள்ளுக்க போய் வீடை பார்ப்போம். நான் உங்களுக்கு சொன்ன அந்த காணி தான், அதாவது வந்து இந்த கப்பல் போக்குவரத்து இந்த இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணிக்கு அங்கால பீச் சைட் இருக்குது.
கடற்கரை எங்கால
இதைத்தான் வந்து இப்போ அந்த இறக்குமதிக்குரிய பகுதியாக வந்து அடையாளப்படுத்தி இருக்கிறாங்க. எனவே இதுவும் நாளடைவில் பில்டிங்கள் வந்து எழுப்பப்பட அதுக்கு இறக்குமதி நடவடிக்கைகள் ஆரம்பமாயிரும். ரோட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரிமலை ரோட், எங்கால கே கே சந்தி, கே கே சந்தியிலிருந்து இருநூறு மீட்டர் தொலைவில் வந்து வீடு. ரைட், நாங்கள் இப்போ வீட்டுக்குள்ளே போவோம். போய் என்ன அந்த விசேஷமான விஷயங்கள் இருக்கின்றதையும் இந்த இடத்துல பார்த்துருவோம். ரைட், இது காணியினுடைய அந்த முன்பக்க பகுதி. இதில் நீங்கள் க உங்களோட வியாபார முக்கியத்துவம் சார்ந்து ஏதாவது கடைகள் அமைக்கக்கூடியதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நார்மலாக ரெண்டு பெரிய கடை அமைப்பதற்கான போதுமான அளவு ஸ்பேஸ் வந்து இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு.
காணி நாம
பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சைட் மதில் வந்து இந்த நீளத்துக்கு வந்து கட்டப்பட்டிருக்கு. அதே நேரம் மெட்ட சைட்டுக்கு வந்து ஃபுல்லாக தூண் போட்டு உங்களுக்கு எந்த வித வேலைகளுமே இருக்காது.
ஹலோ,
ஃபுல் தூண் போட்டு தகரம் அடிச்சிருக்கு.
என்ன மிஷினில் ஏற்றுறியே?
சகல வசதிகளோடையும் இருக்குது. இங்கால குழாய் கிணறு அடிச்சிருக்கிறாங்க. அடித்து ஃபுல்லாக அதுக்கு மோட்டர் எல்லாம் போட்டு வசதிகள் வந்து பூரணப்படுத்தப்பட்டிருக்கு. அதை விட டேங்க் வசதியும் இருக்குது. அதுவும் புதிய டேங்க் தான், புதிய டேங்க் அமைக்கப்பட்டிருக்கு.
வண்டியில் எங்கே கொண்டு போகிறேன்?
அங்கால ஒரு கிணறு இருக்குது, அது பங்கு கிணறு. நீங்கள் அதை பாவிக்கிறனாலும் பாவிக்கலாம், அல்லது குழாய் கிணறு வந்து செப்பரேட்டாக அமைக்கப்பட்டிருக்கு. அப்போ அதால் அது பிரச்சனை இல்லை. ரைட், நாங்கள் இப்போ வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம்.
நான் அங்கே கொண்டு நான் நாளைக்கு வேலையை தூக்கி கொண்டு வரேன். வீட்டை கொண்டு
வீடு இன்னும் பாவிக்காமல் அப்படியே புதுசாக கட்டினபடி இன்னும் சில பல அலங்கார வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. இந்த ஜன்னல்கள் கதவுகளை பற்றி உண்மையாக முக்கியமாக சில விஷயத்தை சொல்லி ஆகணும். என்னென்னு சொன்னால் எல்லாம் முதிர கதவுகள், அது நிறம் முதிர ஜன்னல் தான். இந்த அடிப்படையில் வந்து இதுவும் ஒரு விசேஷமான விஷயமா இருக்குது. ரைட், உள்ளுக்க போகணுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அமைதியான ஒரு அழகான ஒரு நிலைமை. சரி, விளக்கை பக்கம் முதலாவதாகவே ஒரு ரூம் இருக்குது. இதுவும் ஒரு பெரிய ரூம். நீங்கள் ஆஃபீஸ் தேவைகள் அதில் எதுவும் இருந்தான்னு சொன்னால் இதை நீங்கள் அதை பாவிச்சு கொள்ளலாம்.
இறைச்சி விட ஆனந்தானே, இறைச்சி விட கையெல்லாம் கூட இஞ்சு.
இப்போ வைக்க போகிறோம். தாத்து நேரம் சென்று போச்சு.
ஆ
ஆ நான் வெள்ளிக்கிழமை போடுவேன், ஞாயிற்றுக்கிழமை போடுவேன்.
ஆ
அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சுவாமி அறை.
இது
ஆ
அடிக்கடி
சுவாமி அறைக்கு போகும்போது இந்த ஹோலை பாருங்கோ, கதை ஜன்னல்களை பாருங்கோ, நல்ல பெரிய ஜன்னல்கள்,
ஆ இது பெயிண்ட் சரி தானே ப்ரௌன், கோல்டன் ப்ரௌனு.
ஓ ஓ இது இது சரி.
ஓ
ஹோலுண்ட அளவை பாருங்க கூட நீளமாக இருக்குன்னு சொல்லி எல்லா இடங்களுமே வடிவான ஸ்பேஸோடு நல்ல பெரிய அளவில் வந்து கட்டப்பட்டிருக்கு.
இதுதான் சுவாமியார். சுவாமியாரை நீங்கள் ட்ரெண்டாக பிரித்து கூட பயன்படுத்தலாம். இந்த அவ்வளோ பெரிய ரூம் இது. இது நாங்கள் எங்களுடைய வந்த அந்த பிரதான முன்பக்கம் பாருங்கள், இவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி. இது வந்து இரண்டாவது அறை. இதுவும் பெரிய ஒரு அறை. நீங்கள் ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக பயன்படுத்தலாம்.
எனக்கு அந்த பேஸ்ட்
இதுவும் அழகாக இருக்குது.
மாவுளுக்கு வைக்கிறது.
ஆ சரி, எந்த பேஸ்ட்? அந்த
மாவுள் பேஸ்ட் அந்த மேலே வைக்கிற முந்நூற்றம்பது ரூபா பேக்கெட் இந்த இது கிடக்கும். அந்த மூலைகளுக்கு வைக்கணும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இன்னொரு ரூம் இருக்குது. இது வந்து மற்ற ரூம்களோட ஒப்படைக்க இது கொஞ்சம் சின்ன ரூமாக இருக்குது. இதுவும் ஆனால் ஒரு கணக்கான அளவான ரூம். இப்போ இந்த ரூம்ஸை வந்து யாரும் உங்களோட வீட்டுக்கு கெஸ்ட்டாக யாரும் வந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த ரூமை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ரைட், அப்படியே வெளியில் வந்து மற்ற சைட் போனோம்னு சொன்னால் இன்னொரு ரூம் ஒன்று இருக்குது. அந்த ரூம் இல்லை, அது ரூம் இல்லை, அது வந்து வாஷ் ரூம். அதையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய அளவில் திருப்தியான அளவுக்கு வந்து அதையும் அமைச்சிருக்கணும். அது உள்ளுக்குள்ளே அந்த டிசைன்ஸ் மார்பிள்ஸ்களும் போட்டுருக்குறாங்க, இன்னும் அழகாக இருக்குது. அதை விட வந்து போதுமான இடைவெளிகளில் வடிவாக அதை வந்து அமைச்சிருக்கணும். மேலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக எல்லாமே லெவல் ஷீட் அடித்தபடி அழகாக இருக்குது. ரைட், அப்படியே வெளியில் வந்தோம்னு சொன்னால் இது வந்து பின்பக்கம், நீங்கள் அந்த ஹாலிடோல் வழியாக பின்பக்கம் போகிறதுக்கான அந்த வாசல் விட்டுருக்கு. ரைட், அப்படியே வந்து அடுத்ததாக வந்து உள்ளுக்குள்ளே போனோம்னு சொன்னால் இந்த சைட் தான் கிச்சன் இருக்குது. கிச்சனை பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு கிச்சன் அமைச்சிருக்கணும். சாதாரணமாக எங்களோட ரூம்ஸுகளை விட இந்த கிச்சன் அளவு வந்து பெரிய அளவில் இருக்குது.
ரோட்டில் விட்டுட்டு போல்ட் எல்லாம் வீட்டில் வந்தால் இப்போ படம் எடுக்கலாம்.
அது கிச்சனும் எல்லாம் வந்து அடுப்புகள், அதை விட வந்து மாவுளெல்லாம் பதிச்சு சிங்குகள், அதை விட தண்ணி வசதி எல்லாமே இந்த பைப் லைனிங் வசதிகள் எல்லாமே போடப்பட்டிருக்கு.
நான் உங்களுக்கு எடுக்கிறான்னு எடுக்கல, போன எனக்கு அடிச்சு
ரெண்டு பெரிய ஜன்னல். அதோட பார்த்தீங்கன்னா இந்த சைட் இன்னொரு சின்னதாக ஒரு ரூம் அமைக்கக்கூடிய அளவில் வந்து இந்த கிச்சனுக்குள்ளேயே இடைவெளி இருக்குது. இதில் வந்து பாத்திரங்கள் உங்களோட வந்து இந்த கிச்சன் சார்ந்த சமையலறை உபகரணங்களை வந்து நீங்கள் இதில் வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ரைட், அப்படியே வெளியில் வந்தோம்னு சொல்லி சொன்னால்
முழுக்க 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 தெரியாது தெரியாது தான்.
மற்ற இந்த எல்லாம் ஃபுல்லாக வீட்டு ஜன்னல்கள் கதவுகள் எல்லாமே முதிரையில் வந்து செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லுவீங்க.
எல்லாம் முழுக்க முழுக்க முதிரையில் போட்டது. பின்னுக்கு வேம்பு, பெரிய வேம்பு, மற்றதெல்லாம் முதிரை.
ஆ முதிரையா. மற்றது இங்கே ஸ்பெஷலான மற்றொரு விஷயம், நீங்கள் உங்களுக்கு ஏசி தேவைகளுக்கான எல்லா வசதிகளும், அதாவது வந்து லைன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன்னு சொல்லி சொன்னேன்.
அந்த அது ஒரு அந்த பிளாக் கொண்டு அந்த மூலையில்
ஆ ரைட் ரைட் ஓகே.
இந்த ஏசி லைனுகளை நீங்கள் ஃபிட் பண்ணுறக்குரிய வயரிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இங்கே செய்திருக்கிறாங்க.
நான் அன்றைக்கு நினைச்சேன் ஃபேஸ்புக்கில் போடணும்னு இவர் என்ன சொல்கிறாங்க விட்டேன்.
இப்போ நீங்கள் ஏசியில் பூட்டுறது மட்டும்தான் உங்களுக்கு வேலையாக இருக்கும். அதை விட
ம்
அது இப்போ நடக்கிறாரு.
இங்கே வந்து பெரிய வேலை எதுவுமே இல்லை.
ஆ நல்லா உதவ எப்போ செய்திருந்தா வீடு எப்போ போயிருக்கும் என்ன?
நீங்கள் வந்த உடனே வீட்டை வந்து திறந்து இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது எல்லா வசதிகளோடையும்.
பின்ன கழுவி விடணும் பாரு.
அண்ணாவோடைய கொஞ்சம் கதைப்போம், நீங்களும் சொல்லுங்கள்.
ஆ
ரைட் அண்ணா, என்ன என்னென்னு சொன்னால் இப்போ நான் இந்த இடத்த வந்து உண்மையாக ஒரு கேந்திர முக்கியத்துவம், கேந்திர முக்கியத்துவம்னா உங்களுக்கு விளங்குதானே. இப்போ இது ஹார்பர் பக்கத்தில் இருக்குது, மற்ற இனி அதுக்குரிய இப்போ நடவடிக்கை ஹார்பர் வேலை செய்ய தொடங்கிட்டு
ஆமாம்,
ஓ
அப்படி இருக்க இந்த காணின்ற பெறுமதி வந்து இன்னும் போக போக கூடிக்கொண்டிருக்கத்தான்.
கூடிக்கொண்டு தான் போகும்.
ஆமாம். இப்போ அதை விட வந்து இந்த வீடு சார்ந்த வேறு என்ன மேலதிகமான இங்கே இந்த வசதி வாய்ப்புகள் இருக்குது? இடம் இடம் சார்ந்து கேட்குறேன் நான், வேறு என்ன?
இந்த இடத்துல இப்போ முன்னுக்கு டவுன் கவுன்சில் இருக்குது பிரதேச இதில்.
ஆமாம். ஓ
அடுத்தது காவர் இருக்குது. இனி இதால் போனால் கீழ்மலை சிவன் கோயில் பக்கத்தில்,
ஆ ஆமாம்.
அங்கால பீச்
பீச் இருக்குது பக்கத்தில்,
பீச் இருக்குது. ஆமாம்
காலேஜ் பக்கத்தில்.
பள்ளிக்கூடம் இருக்குது பக்கத்தில்.
ஆமாம் ஆமாம்.
இதில் இருந்து ஒரு அஞ்சூறு அடி போனால் பள்ளிக்கூடம். இனி இந்த இது வந்து காவர் ஓட துவங்கிச்சோன்னு சொன்னால் இங்கே பெருங்காணி கூடி ஒன்றரை கோடிக்கு வேண்டுற அளவுக்கு கஷ்டம்.
அது சரி. ஆமாம் ஆமாம்.
இப்போ வேண்டினா சரி இந்த இதுகளுக்கு இல்லை. ஆனால் சீராகினா கொஞ்சம்
இனி ஹாபரம் பெற தொடங்கி நீ அந்த வேலையிலும் தொடங்கிட்டேன்னு சொன்னால் இன்னும் பெறுமதி டபுள் ஆயிரும்
என்ன
ஆ
டக்குண்டு.
இதுக்கும் இதுக்கும் முன்னுக்கு தான் இந்த ஸ்டோர் சாமான் கொண்டு வந்து அடுக்க போகிறாங்க இந்த ஜாமான் இப்போ.
ஆமாம் ஆமாம். அதை நான் ஏற்கனவே இந்த காணொலி சொல்லியிருந்தேன் நான் வீடியோ தொடங்கும் போது.
ஓ
மற்ற நல்ல இயற்கையோட நல்ல பச்சை பசையிலண்டு வடிவாக இருக்குது. அப்படியே பின்னுக்கு மறுக்கா போய் பார்த்துருவோம் என்ன.
ஓ
ஆனால் காட்டு.
வேறு வேலிகள் எல்லாமே ஃபுல்லாக முற்று முழுதாக வந்து அரிக்கப்படுத்தப்பட்டிருக்கு.
இதுவே இந்த இல்லை இந்த இல்லை தான் அதுவும் வேக்குரிய இல்லை.
ஆமாம் ஆமாம். ஆ வேலி எல்லாமே தூண் போட்டு தகரம் எல்லாம் அடித்து,
எல்லாம் நீட்டாக துப்புராகி வந்து நான் மழையோட
ஆமாம், முள்ளு கம்பியெல்லாம் அடித்து சீராக பாதுகாக்கப்பட்டிருக்கு. வந்த உடனே இந்த வீட்டில் எந்த விதமான வேலையுமே இல்லை செய்யக்கூடிய. என்னென்ன.
சகலதும் செய்து கிடக்கு.
ஆமாம். இது பின்னுக்கு இன்னொரு அடிஷ்னலாக ஒரு பாத்ரூம் ஒன்று இருக்கு என்ன.
ஓ
ஆ இதில் நீங்கள் விசிட்டர்ஸ் யாரும் வரைக்கும் இந்த பாத்ரூம்ஸை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் கொடுக்கலாம். நார்மல் பாத்ரூம் ஒன்று இருக்குது பின்னுக்கு. இதுதான் வீட்டின் அந்த மற்ற சைட் பகுதி. இது பாருங்க, இந்த சைட் மதில் ஃபுல்லாக அடைக்கப்பட்டிருக்கு. பைப் லைன் வசதிகள் எல்லாமே இருக்குது. இதுதான் உங்களுக்கு அந்த குழாய் கிணறு, அதுவும் செக்யூராக இருக்குது. ரைட், இந்த மரத்துக்குள்ளே இருந்து ஒரு குடும்ப மீட்டிங்கே நடத்தலாம்.
ரைட், நாங்கள் இப்போ இந்த காணொலியின் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். நீங்கள் வீடு தொடர்பிலான ஃபுல்லாக எல்லா காணொலியுமே வந்து பார்த்துருப்பீங்க. வீட்டின் நிலைமை, அதே நேரம் காணியின் நிலைமை சம்மந்தமாக ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. அப்போ அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் உண்மையாக சொல்ல போனால் இந்த காணி வந்து மிக பெருமதி வாய்ந்த காணி. இன்னும் ஒரு சில மாதங்கள் ஒரு சில வருடங்களில் வந்து இந்த காணியின் பெருமதி என்பது டபுள் மடங்காததுக்கான வாய்ப்பும் இருக்குது. எனவே வெளிநாட்டில் இருக்கிறாக்களோ சரி, இங்கே இருக்கிறாக்களோ சரி, நீங்கள் ஒரு முதலீட்டாளர்களாக இருந்தால் அல்லது காணி சம்பந்தமான விஷயங்களில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாக்களா இருந்தால் இந்த காணியை வந்து நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாம். பார்த்து பார்க்குறதுக்குரிய வழிவகைகளையும் நான் ஏற்படுத்தி தர தயாராக இருக்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அது இது இந்த பெறுமதி சம்பந்தமான மேலதிகமான தகவல்களை வந்து நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அதே நேரம் இந்த காணியின் அளவு சம்பந்தமாக நான் முதல்ல வந்து குறிப்பிடல. அதே நேரம் விலையும் நாங்கள் குறிப்பிடல. காணியின் அளவு வந்து மூன்று முக்கால் பரப்பு, அதாவது கால் ஏக்கருக்கு கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதை விட வந்து இதுன்ற பெறுமதி சம்பந்தமாக வந்து நாங்கள் இந்த வீடியோவில் வந்து சொல்லாமல் நேரில் வந்து அதை பேசி தீர்மானிக்கலாம் என்ற அடிப்படையில் வந்து இந்த காணி சம்பந்தமான வாங்குகிற உண்மையாக விருப்பமுடையவர்கள் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறார்கள், நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கீழே நாங்கள் அதுக்கு ஃபோன் நம்பரை வந்து ஆட் பண்ணுவோம். தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் மேலதிகமாக வந்து காணியின் விலை தொடர்பான விஷயங்களை வந்து தீர்மானித்து கொள்ளலாம். அந்த அடிப்படையில் காணியின் முக்கியத்துவம் சம்பந்தமாக நீங்கள் இதில் பார்த்துருப்பீங்கள். எனவே உங்களுடைய கனவு இல்லங்கள், கனவு காணிகளை வந்து நீங்கள் வாங்க விரும்பினால் கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். நிறைய போட்டிகள் இந்த காணிக்கு இருக்குன்னு சொல்லி சொல்றீ சொல்லியிருக்கிறோம். ஆல்ரெடி ரெண்டு மூணு பேர் கதைச்சபடியும் இருக்கோம். அப்போ அதால் வந்து எவ்வளோ நாள் இருக்குமென்றதும் தெரியல. இந்த காணொலியை வந்து நாங்கள் நேரத்துக்கு பதிவிடுவோம். பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்கள். அதற்குரிய வழிவகைகள் வாய்ப்புகளை ஏற்படுத்துகிற நானும் தயாராக இருக்கிறேன். அதே நேரம் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் உங்களுக்கும் உங்களுடைய பகுதிகளில் வந்து உங்களுடைய சொந்த காணிகள் இருக்கலாம் அல்லது சொந்த வீடுகள் இருக்கலாம். அது சம்பந்தமான விற்பனையை வந்து ஏற்படுத்தணும் இப்படி எங்களுடைய சேனல் மூலமானு சொல்லி சொன்னால் கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்க. அந்த விஷயங்களையும் நான் செய்து தர தயாராக இருக்கிறேன். எனவே மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். தற்போது உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் அன்புடன் Vanni Nanban.